பெரிய பெரிய சட்டியில அனல் பறக்க விறகடுப்பு சோறு வேக, அதை ஒன்றன் பின் ஒன்றாய் இறக்க, சுட சுட பரபரப்பா பார்சல் கட்ட, அப்படியே மதியம் பன்னிரெண்டு மணிக்கு வாடிக்கையாளர்கள் கூட்டம் பெருக சுட சுட சாப்பாட்டை பரிமாறி அதுல பீஸோட நாட்டுக்கோழி குழம்ப ஊத்த, கூட முட்டை மாஸ் மற்றும் ஒரு பீஸ் மீன் வச்சு மொத்தத்துக்கு இந்த முழு சாப்பாட்டை நூறு ரூபாய்க்கு தருது மதுரை டு மேலக்கல் போற வழியில கோச்சடை மெயின் ரோட்ல செயல்படுற கேவிஎஸ் சபரிஸ் நாட்டுக்கோழி சாப்பாட்டு கடை. திருமதி வெண்மணி மற்றும் திரு கிருஷ்ணன் தங்களுடைய குடும்பத்தினரோட சேர்ந்து நடத்துற இந்த இருபது வருடங்கள் பழமையான உணவகம் இன்னும் மதுரை மக்கள் பலருக்கு பெருசா வெளியே தெரியல. ஆனா கோச்சடை பகுதி உழைப்பாளர்கள் பலர் தங்கள் மதிய உணவை இங்கதான் எடுத்துக்கிறாங்க. மதியம் மட்டும் செயல்படுற இந்த உணவகத்தோட வெளித்தோற்றம் பழமையா தெரிஞ்சாலும் சிறப்பான நாட்டுக்கோழி சாப்பாட்டை எல்லாரும் வாங்குற விலையில கொடுக்கறாங்க இந்த குடும்பம்.
நம்ம கடை பேர் வந்து கேவிஎஸ் சபரிஸ் ஹோட்டல்ப்பா. நம்ம கடையில் வந்து சாப்பாடு மதியம் சாப்பாடு மட்டும்தான் ஸ்பெஷல். நாட்டுக்கோழி சாப்பாடு நூறுரூவா தான் நாட்டுக்கோழி சாப்பாடு. நூறுரூவாய்க்கு வந்து அவிச்ச முட்டை, பொரிச்ச மீன், நாட்டுக்கோழி ரெண்டு பீஸ் கறி போட்டு நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, ரசம், மோர், தட்டாம்பயிர் கூட்டு. ஸ்பெஷல் வந்து நம்ம தட்டாம்பயிர் கூட்டு ரெகுலராக இருக்கும். எல்லாமே சேர்த்து அன்லிமிட்டடாக சாப்பாடு வந்து நூறுரூவா தான். மதியம் பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம்ப்பா. ஒரு நேரம் மட்டும்தான், சாயந்தரம் நாலு மணி நாலரை வரையும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கிடையாது. இந்த சைடு எல்லாமே வந்து லேபர் ஏரியாப்பா, எல்லாம் ஒர்க் ஷாப்பு இந்த மாதிரி. அவங்களுக்கு இந்த ரேட்டில் இருந்தால் தான் அவங்க மதியானம் ஒர்க் ஷாப்பு கொத்தனார் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த ரேட்ல இருந்தால் தான் அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க வாங்குற சம்பளத்துக்கும் இந்த சாப்பாடுக்கும் கரெக்டாக இருக்கும்பா. அது ரிச்சான ஏரியாவில் எல்லாமே லேபர் ஏரியா. மீன் முட்டை எல்லாமே அங்கே சேர்த்தே கொடுத்துருது. தனியாக அது அது தனியாக அது தனியாக அது தனியாக மீன் தனியாக அப்படி வாங்கிட்டு இருக்க முடியாதுக்காண்டி அவங்களோட இதுக்காண்டி நாங்கள் எல்லாமே சேர்த்தே சாப்பாடோடய கொடுத்துருதுப்பா. நல்லா கவனிப்போம். சிரிச்ச முகத்தோட தான் யாருக்கும் சாப்பாடு திருப்பி திருப்பி வேணுமா வேணுமான்னு கேட்டு தான் வைப்போமே தவிர போதுமான்றதை கேட்க மாட்டோம். சாப்பாடு வேணுமா குழம்பு வேணுமாப்பா அப்படின்னு கேட்டு கேட்டு திருப்பி திருப்ப எவ்வளோ கேட்டாலும் அவங்க சலிக்காமல் கொடுத்துட்டே இருப்போம்ப்பா. எங்ககிட்ட அது அதுதான் ஸ்பெஷல். சாப்பாடு இதெல்லாம் காட்டிலும் கவனிக்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷல். ஆரம்பத்தில் வந்து சாப்பாடு வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தான் அந்த விலைவாசி இப்போ தான் அந்த நூறுரூபா ஏற்றிருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அறுபது ரூபா எழுபது ரூபா இந்த மாதிரி தான் ரேட் இருந்துச்சு. மூணு ரெண்டு மூணு வருஷமாக அந்த நூறுரூவா போட்டிருக்கோம்ப்பா. கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ரெடி ஆயிரும்ப்பா. ஒரு நாளைக்கு மூணு சிப்பு அரிசி எல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். வடிச்சு இந்த இப்போ எல்லாம் சாப்பாடு எல்லாமே வடிச்சாச்சு. நாலு மணி வரைக்கும் நாலு மணி வரைக்கும் சோறு வெந்துட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து வெந்துக்கிட்டே தான் இருக்கும். அரிசி போட்டுகிட்டே தான் இருக்கும். எங்கள் ஏரியாவில் இருந்து வைங்க, எங்கள் ஏரியாவில் இருந்து வைங்கன்றாங்க. நமக்கு மதுரை இதுவே நல்லா தான் இருக்குது. நம்ம ஏரியா விட்டுட்டு எங்கிட்டு போகிறது? பிறந்து வளர்ந்தது எல்லாமே மதுரை தான். மதுரை காட்டிலையும் வேறு ஏரியா எங்களுக்கு ஸ்பெஷலாக தெரியல. மதுரை மேலக்கால் கோச்சடை மெயின் ரோட்டிலப்பா குளோபல் கார்ட்ஸ் கம்பெனி இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்ம மெயின் ரோட்லேயே இருக்குது. எங்கேயும் தேடி அலையவே தேவையில்லை. கோச்சடையில் மெயின் ரோட்டில் நம்ம கேவிஎஸ் சபரிஸ் ஹோட்டல் இருக்குது. எல்லாரும் வாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக எங்களை வாழ்த்திட்டு போங்க.